ஸோ அதிமுக பாஜக கூட்டணி பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓப்பனாக வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு சார். கூட்டணி ஆட்சி அமைன்னு எங்கேயுமே சொல்ல கிடையாது, அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்றத சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னுட்டு Annamalai ஒரு டூ இயர்ஸ் பேக்கே சொல்லியிருந்தார். அந் அது எந்த ஆங்கிள் அவர் சொன்னார் அப்படின்னு சொன்னால், உடனே நம்ம வந்து ஆட்சியில் அதிகா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இல்லை, எந்த ஒரு கட்சிக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். Annamalai அன்னைக்கு சொல்லும்போது இந்த இதெல்லாம் இருக்கல, அதாவது ஏடிஎம்கே செப்பரேட்டாக இருந்துச்சு, இவங்க செப்பரேட்டாக இருந்தாங்க, ஒரு நான்கு ஐந்து முனை போட்டிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ சடன்லி அன்றைக்கி என்னாச்சு, எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் போயிட்டு இவரை சந்திச்சுட்டு வராரு, அதுக்கப்புறமா சைலண்ட்டாக இருக்கிறாரு, கூட்டணி பற்றி பேசவே இல்லை அவர். என்னமோ நடந்தாய் வாழி காவேரி அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அமித்ஷா வந்ததுக்கப்புறமா சொல்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் அப்படின்னு சொன்னார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் சொன்னால் நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க, ஏடிஎம்கே தனிச்சு ஆட்சி அமைச்சாலும் அல்லது கூட்டணியில், அதாவது ம மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்தை பங்கு கொடுத்தாலும் ஒன்று அந்த சேம். அதனால் அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா என்ன பேசினார் அப்படிங்கிறத இன்டர்பிரட் பண்ணுறதுல நிறையா பேருக்கு விதவிதமான கருத்துக்கள் இருக்குது. நான் அதை பார்த்துட்டு இருக்கேன், அன்னையிலேருந்து இதை ஆரம்பிச்சது தான். ஆனால் கூட்டணியில் ஐ மீன் அதிகாரத்தில் அமர அமர வேண்டுமா, பங்கெடுத்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து யார் முதல்வர் அப்படிங்கிறது கூட அதுக்கு அப்புறமா தான் வரும். என்ன கேரண்டி எடப்பாடி தான் மு முதல்வராக இருக்க போகிறார் அப்படின்னுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் அப்படின்னு தான் சொல்லிருக்கிறாரே தவிர வேற ஒன்றும் சொல்லலை. அங்கே இருக்கும்போது என்னாச்சு, மகாராஷ்டிராவில் இருக்கும்போது என்னாச்சு, ஏக்நாத் ஷிண்டே தான் முதல்வர், இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே தான் முதல்வர் அப்படின்ட்டு தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் எலெக்ஷனுக்கு பிறகு ஏக்நாத் ஷிண்டே தான் முதல்வராக தொடர்வார் அப்படிங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க ப்ராப்ளம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், டூ எயிட்டி எயிட்டில் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் அவங்க தனிப்பட்ட பெரும்பான்மை இப்போ வாங்கினதுனால அவங்க சொன்னாங்க கூட்டணி அரசு அமையும், ஏன்னா அந்த கூட்டணி கட்சிகளை வந்து ஹானர் பண்ணணுங்கிறதுனால அவங்களுக்கு இடம் கொடுக்கணும், துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுக்கணும், ஆனால் முதல்வர் பதவி எங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவங்களுடைய அஜெண்டா ஒன்றே ஒன்று தான் சார், கன்ஃபியூஷனே வேண்டாம் அவங்களுக்கு. இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை டிஃபீட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த தே தேர்தலில், சட்டசபை தேர்தலில் டிஎம்கே வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், அது ஒன்று தான். அதுக்கப்புறமா தான் கவர்மெண்ட் ஃபார்மேஷனை பற்றி அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா இப்போவே நம்ம அதை பற்றி பிறக்காத குழந்தைக்கு பேர் வைக்க முடியாது. அது முதல்ல கூட்டணி வெற்றி பெறணும், அதாவது ஆட்சி அமைக்கும் அளவுக்கு அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்க வேண்டும். அதுக்கப்புறமா யார் முதல்வர், யாரெல்லாம் வந்து இருப்பாங்க இருக்க மாட்டாங்கங்கிறதெல்லாம் அப்புறமா தான் பார்க்க பார்க்க போகணும். இன்றைக்கி வந்து எட எடப்பாடி பழனிசாமி காலையில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நான் அதை பார்க்குறேன். அது வந்து ஒரு ப்ரியம்டிவ் மூவ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அதாவது ஒரு தெளிவில்லாத ஒரு ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார், அவ்வளோதான். அது ஆனால் இது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, இப்போ இது முற்றுப்புள்ளி வச்ச பிறகு என்னாகும், டிஎம்கேவை தோக்கடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளியில் எல்லாருமே இணைஞ்சிருவாங்க. அதுக்கு மு மும்முரமாக வேலை பண்ணுவாங்க. அது கூட்டணியை நல்லபடியாக அடுத்த கட்டத்திற்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு முயற்சியை நான் பார்க்குறேன்.
தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணின்றது உருவாக காரணம் என்ன சார்? ஏன்னா vijay பக்கம் வந்துட்டு அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தியது போல தகவலாக வெளியில இருந்துச்சு. திமுகவை வீழ்த்த வேண்டும், அதற்கு இப்ப இருந்தே அடித்தளமாக வந்துட்டு பாஜக கூட்டணி இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
இல்லை, அதை வந்து நீங்கள் எடப்பாடி கிட்ட பழனிசாமி கிட்ட தான் கேட்கணும். அதெல்லாம் நான் கேட்கக்கூட வேண்டாம், நானே இந்த நம்ம சேனல்லையே சொல்லியிருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இன்றைக்கி வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வேணும். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, அவங்க வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேட்குறாங்க. ரெண்டாவது, என்னுடைய தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஈகோ கிளாஷ் ரெண்டு பேருக்கும் இருக்குங்கிறது தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, விஜயை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆக்குவதற்காக நான் வந்து கட்சி ஆரம்பிச்சேன்னு அவங்க கேட்பாங்க. இவங்க என்ன கேட்பாங்க, நேற்றுக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட நிற்காத, ஒரு உள்ளாட்சி தேர்தலில் கூட நிற்காத ஒரு கட்சிக்கு அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு நாங்கள் பாடுபடணும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ஏன்னா இவங்க வந்து பெரிய கட்சி, கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது வருஷம் ஐம்பத்து ஐம்பதாயிரம் வருஷம் ஆகிப்போச்சு. அதனால் அதாவது ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு கண்ட கட்சி, பொன்விழா கண்ட கட்சி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அந்த ஈகோ இருக்க தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ஈகோ ஃபுல்லி ஜஸ்டிஃபைடு, நியாயம்தான். ஆனால் vijay கட்சிக்கு இருக்கிற அந்த ஈகோ, அந்த திமிரு, இதெல்லாம் வந்து நியாயப்படுத்தவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து அரசியல் இப்போ தான் அது என்னது நாலு காலை வச்சு தவழுன்னு ஒரு குழந்தையாக நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த அங்கே கூட்டணி அமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்ன நிர்பந்தம் இருக்குது? கட்சி கரைஞ்சு காணா போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, கட்சிக்குள்ளேயே செங்கோட்டையன் மாதிரி ஒரு புதிய தலைவர் உருவாக்கி விட்டார், அதாவது கட்சி தலைமை ஏற்பதற்கு. மூன்றாவது, தேர்தல் ஆணையத்தில் சிம்பிள் ப்ராப்ளம் இருக்குது, கட்சி சின்னம் ப்ராப்ளம். எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு வேறு ஆகுது. இந்த முறை நான் விட்டுட்டேன்னு சொன்னேன்னா அடுத்த முறை என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சிடலாம். இன்னொரு முக்கியமான காரணம் சொல்லட்டுமா? நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த ஒரு வருஷத்தில் நடந்ததெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் முன்னால் சென்னிமலை நடந்தது. இந்துக்கள் மொத்தமாக அங்கே வந்து கண்டன குரல் எழுப்பினாங்க கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கு எதிராக. அதாவது வன்முறையை தூண்டும் விதமாக பேசிய ஒரு சில கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, ரைட்டு. அதுக்கப்புறமா திருப்பரங்குன்றம் நடந்தது. அதுக்கப்புறமா உங்களுக்கு இது நடந்தது, திடீர்னு அமைச்சர் பொன்முடியோடது. இதெல்லாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிந்து கன்சாலிடேஷன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நல்லா உணர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்ம எதுக்கு அந்த சிறுபான்மையினருடைய வாக்கு பதினோரு பர்சன்ட் வாக்குகளுக்கு பின்னால் நாம ஏன் அலையணும், இவங்களோடய இருந்துள்ளாமே. அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து ஹிந்து கன்சாலிடேஷன் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்ஸ் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இந்து பாரதிய ஜனதா கட்சி தான் பெட்டர் பெட்டு. எந்த குதிரை பெட்டர், எந்த குதிரை மேலே நம்ம வந்து பணம் கட்டணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அவர் பாரதிய ஜனதா கட்சி மேலே பணம் கட்டியிருக்கிறாரு, அவ்வளோதான்.
சார், இப்போ vijay அவர்களின் நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கை கோத்துட்டாரு. கடைசி நேரத்துல வந்து vijay அவர்கள் அதிமுக பக்கம் வர வாய்ப்பு இருக்குமா? இல்ல நான் தனித்து தான் போட்டிட்டு நான் முதலமைச்சராக இருப்போ போகிறேன் அப்படின்ற தேர்வுல இருப்பாரா சார்?
அவருக்கு வந்து அவரை பற்றிய சுயபிம்பமே ரொம்ப பெருசாக இருக்குங்க. அவ்வளோதான் அவருக்கு கிடையவே கிடையாது.
ம்.
நான் வந்து அவர் கட்சி ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு பர்சன்ட் அவருக்கு கிடைக்கும் அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
பட் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அவருக்கு நாலு பர்சன்ட் கூட கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. இன் ஆல் ப்ராபபிலிட்டி அதுக்கப்புறமா பாருங்கள், AdhavArjuna வேற ரொம்ப சோர்ந்து போயிட்டார். ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல. என்னமோ இது பூத் கமிட்டி மீட்டிங்லாம் பண்ண போகிறோம், அதாவது அஞ்சு மண்டலங்கள்லையும் பூத் கமிட்டி மீட்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எவ்வளோ தூரம் அந்த கட்சியை முன்னால் எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறது தெரியாது. கேடர் இன்னும் டெவலப் ஆகலை, வேட்பாளர்கள் டெவலப் ஆகலை, அவங்களுக்கு பிளான் ஆஃப் ஆக்ஷன் டெவலப் ஆகலை, ஸ்ட்ராட்டஜி டெவலப் ஆகலை. PrashantKishor ஆளை காணோம். PrashantKishor will be the biggest failure in Bihar elections. நீங்கள் எழுதிக்கிங்க, பீகார் எலெக்ஷனில் PrashantKishor மண்ணை கவுவார். அதற்கு பிறகு அவர் இங்கே வந்து இவருக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் அது எடுபடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. விஜயை பொறுத்த வரைக்கும் it is a நான் ஸ்டார்டராகத்தான் இருக்கும். அதாவது அவருக்கு போட்டி போடுவார், தனியாகத்தான் போட்டி போட போகிறாரு. ஆனால் எந்த ஒரு இடத்துல கூட அவருக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
சார், எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கை கோர்த்தது மூத்த தலைவர்களிடையே இன்னும் அதிருப்தி இருப்பது போல ஒரு தோற்றம் இருக்குல்ல சார்?
ஆமாம் சார், அது நீங்கள் சொல்கிறது ரொம்ப அருமையான பாயிண்ட் சார். பொன்னையன், ஜெயக்குமார் அவங்க ரெண்டு பேர் தான் மெயின்லி வந்து வோக்கலாக இருக்கிறாங்க.
ம். ம்.
பொன்னையன் ஒருபடி மேலேயே போயிட்டார். திருடன் தானாகவே திருந்திட்டா ஏற்றுக்க கூடாதா அப்படின்ட்டு.
ம்.
அதாவது திருடன் அவர் சொன்னது வந்து பாஜகவை, அது வந்து ஒரு தவறான ஒரு வார்த்தை பிரயோகம், தவறான ஓமயம் அப்படிங்கிறதுனால அவருடைய வயசு காரணமாக நம்ம அதை வந்து மன்னிச்சுட்டு விட்டுறலாம். ஆனால் அவரும் சரி, ஜெயக்குமாரும் சரி, ஜெயக்குமார் ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறார் இந்த மாதிரி ஆயிருக்கேன்ட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கூட தான் வந்து ஈரோடு கிழக்கில் முதல் இடைத்தேர்தல் வந்தபோது அந்த அதை வந்து இவர் அவங்க தோத்துட்டாங்க. டி ஏடிஎம்கே நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு வராத காரணமே பாஜக தான் அப்படின்ட்டு அவர் வேறு சொன்னார். அதாவது எல்லாரும் அவங்க அவங்க திட்ட ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கூட ஒரு சில குமுறல்கள் இருக்கும். ஆனால் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இவங்க எல்லாருக்குமே தெரியும் வேறு வழி கிடையாது அப்படின்னுட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி அட்லீஸ்ட் இப்போவாவது ஒரு கூட்டணி அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு மெகா கூட்டணின்னு ஒரு சொல்லிக்கிட்டு இருந்தவர் அட்லீஸ்ட் ஒரு பிஜேபி கூட கூட்டணி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு செங்கோட்டையன் ஒரு முக்கியமான வேலையை செஞ்சிருக்கிறாரு. இவ்வளவு நாளாக அமைதி காத்துக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய மனசுல என்ன இருக்குங்கிறது யாருக்குமே தெரியல. தொண்டர்கள் கொதிச்சு போயிருந்தாங்க, தலைவர்கள் கொதிச்சு போயிருந்தாங்க. அவர் வந்து K P Munusamy, S P Shanmugam, Jayakumar இந்த மூணு பேருடைய பேச்சை தான் கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா தான் வேலுமணி அவங்கெல்லாம் வந்து அவரை ஹைஜாக் பண்ணிட்டு போயிட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, அதாவது அவரை வந்து கூட்டணி பக்கமாக பாஜக கூட கூட்டணி பக்கமாக மூவ் பண்ணுறதுக்கான முதல் முயற்சியை எடுத்தது இவங்க தான். இந்த ஆறு பேர். செங்கோட்டையன் கடைசியில் அவர் அவர் க கடைசி புஷ்ஷை செங்கோட்டையன் கொடுக்குறாரு. அத்தோடு அவருடைய ரோல் முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு ஏடிஎம்கேனுடைய கேடர்லேயே பயங்கரமான மனமாற்றம் வந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியாது. அதாவது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஏடிஎம்கே மிகவும் பலப்பட்டு போயிருக்கு. முந்தி மாதிரி கிடையாது. முப்பத்தி மூணு பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஜெயலலிதா பீரியடில் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பர்சன்ட் இருந்த கட்சி இன்னைக்கு இருபது பர்சன்ட்டுக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, அது மக்களவை தேர்தலில் இருபது பர்சன்ட்டு, அதை வந்து மோடியோட தேர்தல், இது வந்து எடப்பாடியோட தேர்தல் தானே, சட்டசபை தேர்தல். உடனே நான் நாற்பது பர்சன்ட் போயிடுமா? போகாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்ஜிஆராகவோ அல்லது ஜெயலலிதாவாகவோ ஆக முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால தான் திருப்பி சொல்கிறேன், இப்போ வந்து இது குன்றிய கட்சி, அதாவது பலவீனப்பட்ட கட்சி. இந்த பலவீனப்பட்ட கட்சி தனியாக வந்து இன்னும் வெற்றி பெற முடியாது, இந்த டிஎம்கேயை வீட்டுக்கு அனுப்ப முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது. அதனால தான் அவங்களுக்கு வந்து ஒரு மிக பலமான கூட்டணி தேவை. அதுக்கு தான் அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி பக்கம் போகிறாங்க. ஸோ இவங்க இருபது பர்சன்ட்னு வச்சுக்குவோம், இருபத்தி மூணு பர்சன்ட்னு நீங்கள் வச்சுங்க, இருபத்தி மூணு இவங்களுடைய பதினெட்டு, நாற்பத்தி ஒரு பர்சன்ட் ஆல்ரெடி ஆயிடுறது. இப்போ நீங்கள் முதல்லயே நீங்கள் வந்து கூட்டணி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு வருஷம் முன்னாலே நீங்கள் கூட்டணி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த தோற்றம் மிகப்பெரியதாக ஆகிவிடும். இன்னும் அதற்கு அதிகமான வாக்குகள், வா ஆதரவு, மக்கள் ஆதரவு பெருகும், மற்ற கட்சிகள் கூட வரும். அதனால தான் இந்த இந்த கூட்டணி இப்போ இவங்க அமைச்சிருக்கிற கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இல்ல பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்ததுக்காக திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்களா சார், இது எப்படி பாக்குறது?
ஆமாம், அவங்களாம் அப்படி தான் விமர்சிப்பாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கல இந்த மாதிரி இவங்க பிரிஞ்சே கிடப்பாங்க அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இது எதிர்பார்க்கல, திடீர்னு இவர் எடப்பாடி பழனிசாமி அங்கே போவார், அதுக்கப்புறமா இவர் இங்கே வருவார். அவர் வந்த பிறகு கூட பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி கூட அந்த மீட்டிங்கில் ஓப்பனாக போட்டு உடைக்கிறாரு, இந்த மாதிரி ஏடிஎம்கே ஃபார்மேஷன் இருக்குது, நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம், வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. இன்ஃபேக்ட்டு எடப்பாடி பழனிசாமி கூட தயாராக இருக்கல அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ஆனால் அவர் அந்த புள்ளிக்கு தள்ளி விட்டது வந்து செங்கோட்டையன். அப்போது அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, கொள்கை கூட்டணி கிடையாது. நேற்றுக்கு வந்து முதல்வருடைய பேரில் ஒரு பத்து பாயிண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க, நீங்கள் பாருங்கள். இது வந்து ஊழல், எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் வச்சுக்கிட்டு டிஎம்கே ஊழல் அப்படின்னு சொல்கிறது நகைப்புக்குரியது. அந்த மாதிரி ஒரு பத்து பாயிண்ட்ஸ் போட்டிருக்கிறாரு. இதெல்லாமே வந்து ஒப்பாரி வைக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்க அப்படி தான் சொல்லி ஆகணும். அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால இங்கே கொள்கை கூட்டணி கிடையாது, இங்கே ஊழல் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரே ஒரு காமன் பாயிண்டில் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறாங்க. எப்படி பாருங்க, இன்னொன்று அவங்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்கிறதுக்கு தகுதி வேறே கிடையாது. Why I am telling you, Indira Gandhi மதுரைக்கு வந்தபோது கல்லை விட்டு அடித்து அவங்களுக்கு ரத்தத்தை வர வச்சது டிஎம்கே தான். ஆனாலும் இன்னைக்கு கூட காங்க காங்கிரஸ் வந்து டிஎம்கே அண்டி பழச்சிக்கிட்டு இருக்குது. திருமாவளவனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் ஆட்சி நல்லாவே நடக்கலை அப்படின்னுட்டு. ஆனாலும் அவர் வந்து அங்கே அண்டிக்கிட்டு இருக்கிறாரு. காரணம் என்னன்னு கேட்டால், ஒன்று அவங்க வந்து கேஷ் கொடுத்துருவாங்க, பணம் நிறைய கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணுறதுக்கு பணம் கொடுத்துருவாங்க. இன் அடிஷன் டு that அவங்களுக்கு வந்து ஜெயிக்கவும் வச்சுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் அவங்க அவங்க இருக்கிறாங்க. இதுதான் பெரிய மகா கொள்கை மண்ணாங்கட்டி வேண்டியிருக்கு. கொள்கையே கிடையாது, எல்லாம் அப்பப்போ உங்களுக்கு என்ன சௌகரியமோ. கம்யூனிஸ்டுகளும் அப்படி தானே சார். கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு அசிங்கப்பட்டு போயிட்டாங்க சார் இந்த சாம்சங் சமாச்சாரத்தில், கேவலப்படுத்தப்பட்டார்கள் சார். ஆனாலும் கூட அவங்க வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வேல்முருகன் எவ்வளவு அசிங்கப்படுத்தப்பட்டார், சட்டசபையில் கேமராக்கு முன்னால் அசிங்கப்படுத்தப்பட்டார். ஆனாலும் கூட அவர் அதை ஒட்டிகிட்டு இருக்க காரணமே பணம் ப்ளஸ்ஸு ஒரு இந்த பண்ருட்டிலையோ இல்லைன்னா சே சேத்தியா தோப்போ குறிஞ்சிப்பாடியிலையோ எங்கேயா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல அவருக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறது. அதனால் இந்த கொள்கை கூட்டணி, இந்த ஊழல், இதெல்லாமே வந்து டிஎம்கேக்கு வந்து பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. ஆனால் இவங்களை பார்த்து அந்த பொறாமையில் அவங்க வந்து கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கனிமொழி பேசினாங்க, தங்கம் தென்னரசு பேசினார், முதல்வர் பேசினார். சர்ப்ரைசிங்லி உதயநிதி இப்போ வாயை திறக்கவே இல்லை. உதயநிதி வாயை திறந்தா திருப்பியும் எங்கேயும் வில்லங்கத்தில் ஆயிடுமோ மா மாட்டிக்குவோமோ அப்படிங்கிறதுனால அவரை கொஞ்சம் அடக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க இப்போ.
சார், என்டிஏ கூட்டணியில நாம் தமிழர் கட்சியான seeman வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா களம் வந்துட்டு நான்கு முனைய போட்டி நோக்கி சென்று கொண்டிருக்கிற நேரத்துல seeman அவர்கள் வருவதாக தகவல்லாம் பேசப்பட்டு வருகிறது இல்ல சார்?
இல்லை, அவங்க நேத்திக்கு வரைக்கும் அவங்க அவரை வந்து நேத்திக்கு கூட அவர் அதான் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு புத்தி இருக்குது தம்பி, எனக்கெல்லாம் வந்து புத்தி புகட்ட வேண்டாம், நான் எனக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது அப்படி இப்படிலாம் சொன்னார்.
ம்.
ஆனால் இந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவருடைய கட்சி எப்படி இருக்குது தெரியுமோ?
ம்.
பாரதிய ஜனதா கட்சி கேரளாவில் எப்படி இருக்குது அதே மாதிரி இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பதினஞ்சு பர்சன்ட் கட்சி தான் கேரளாவில்.
ம்.
பதினஞ்சு பர்சன்ட். எப்போவோ ஒரு ட்ரிப்பு ஓ ராஜகோபால் அப்படிங்கிறவர் வந்து பாலக்காடில் வெற்றி பெற்று எம்பி ஆனார். அதுக்கப்புறம் இப்போ சுரேஷ் கோபி திருச்சூரில் வெற்றி பெற்று போயிருக்கிறாரு. ஆனால் நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட். நீங்கள் அரசியல் கட்சின்னு சொன்னா ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தான் அரசியல் கட்சி, பதினஞ்சு பர்சன்ட் வச்சுக்கிறதுக்காக கிடையாது. அதே மாதிரி தான் இவருக்கும் இந்த ரியலைசேஷன் வந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. எட்டு பர்சன்டோட நான் நிற்பேன் அப்படிங்கிறது அரசியல் கட்சி கிடையாது. அவருடைய நோக்கம், அவர் என்ன சொல்றாரு, நீண்ட கால வெற்றிக்காக குறுகிய கால சோதனைகளை அது மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தார். கரெக்டாக ஞாபகம் வரல எனக்கு, I have to see see that. அதாவது இப்போ நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ண நல்ல நல்லது, ஏன்னா நீண்ட காலத்தில் நம்மளுக்கு வந்து பயனளிக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி அந்த பொருளில் தான் அவர் பேசியிருக்கிறாரு. ஆனால் கட்சி காணாமல் போயிடும் அப்படிங்கிறதும் அவருக்கு ஒரு ரியலைசேஷன் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து பதினஞ்சு பதினாறு மாவட்டங்களில் கட்சி பிரமுகர்கள்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க. பாதி பேர் டிஎம்கேக்கு போயிட்டாங்க, சில பேர் ஒன்று ரெண்டு பேர் ஏடிஎம்கேக்கும் வந்திருக்கிறாங்க, ஒன்று ரெண்டு பேர் Annamalai பின்னாலேயும் வந்துட்டு இருக்கிறாங்க, வந்து வந்திருக்கிறாங்க, முதல்ல வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த எட்டு பர்சன்ட்டை கூட மெயின்டைன் ஓகே. ஈரோடு இட கிழக்கு ரெண்டாவது இடைத்தேர்தலில் வந்து அவருக்கு வந்து பதினாறு பர்சன்ட் கிடச்சிருக்குன்னு சொன்னோன்னா அது மற்ற கட்சிகள் நிற்கலை அப்படிங்கிறதுனால தான் கிடச்சிருக்கே தவிர ராமசாமி நாயக்கரை நீங்கள் எதிர்த்து பேசுனீங்க அப்படிங்கிறதுனால கிடையாது. ஈரோடு மண் ராமசாமி நாயக்கர் மண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மண்ணுலேயே இருந்துக்கிட்டு நீங்கள் எதிர்த்து பேசினாலும் கூட உங்களுக்கு வந்து வெற்றி பெற முடியவில்லை. அதுக்கு அதுக்கு அஃப்கோர்ஸ் அவர் வெற்றி பெறாத காரணம் வந்து பாஜகவோ இல்லைன்னா ஏடிஎம்கேயோ அங்கே போயிட்டு பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க, அவரை காமன் கேண்டிடேட்டாக நிறுத்தி வச்சுருந்தாங்கன்னா வெற்றி பெற்றிருக்க முடியும். ஆனால் இந்த லாங் ரன் அவருக்கு வந்து கட்சி காணாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். அப்படிங்கிறதுனால இப்போ அவருடைய மனசில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாற்றம் இப்போ இம்மீடியட்லி வராது சார். நீங்கள் வந்து உடனே ஆஹான்னு கட்டி பிடிச்சிக்குவாங்கன்னு நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவார். ஏன் எடப்பாடி பழனிசாமியுடைய மனமாற்றம் வந்த பிறகு கூட உடனே எல்லாரும் வாங்க அப்படின்லாம் சொல்லலை, உடனே நாங்கள் வந்து க கூட்டணி அமைப்போம் அப்படின்லாம் சொல்லலை. டெல்லியில் போயிட்டு கூட்டணியை பற்றி தான் பேசிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் இங்கே வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து பூ காதில் பூ சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி தான் பண்ணுவாங்க அரசியல்வாதிகள்லாம். அப்படி தான் மனசுக்குள்ளே இருக்கிறத ஓப்பனாக சொல்லிட மாட்டாங்க, அப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவரும் இந்த பக்கம் வந்துடுவார். அப்போ என்ன ஆகும்? ஏடிஎம்கே கூட்டணி ஆகும், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆகும், டிஎம்கே கூட்டணி ஆகும், அதாவது இண்டி கூட்டணி அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. அதில் வந்து யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ப்ராபப்ளி திருமாவளவன் வந்து vijay கட்சியோட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் vijay கட்சியோட ஜாயின் பண்ணினாலும் கூட திருமாவளவனுக்கு ஒரு இடத்துல கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு தொகுதியிலும் எல்லாமே எல்லாமே பரவலாக இருக்கிறாங்க. பதினேழு பர்சன்ட் தலித்துகள் வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் பரவலாக இருக்கிறாங்க. ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரே குமிச்சா மாதிரியெல்லாம் இல்லை, அதாவது ரொம்ப அதிக எண்ணிக்கையில் கிடையாது. அவங்க இவ்வளோ நாளாக ஜெயிச்சது வந்து டிஎம்கேனுடைய தயவுனால தான். அவங்களுக்கு வந்து தனிச்சு நின்று ஒரு இடத்துல கூட போட்டி போட்டு வெற்றி பெறவே முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து vijay கட்சியோட சேர்ந்தாலும் கூட அந்த அளவுக்கு ஓட் பர்சன்டேஜ், அதாவது வெற்றி பெறும் அளவுக்கு ஓட் பர்சன்டேஜ் வருமாங்கிறது எனக்கு இன்னும் டவுட்டாக தான் இருக்குது. ப்ராபப்ளி அவர் வந்து கொள்கை முரண்பாடின் காரணமாக மோரோவர் Aadhav Arjuna வுடைய அந்த ப்ரெஷர்னால அங்கே போனாலும் போவார். ஸோ vijay கட்சி செப்பரேட்டாக இருக்கும், என்டிஏ செப்பரேட்டாக இருக்கும், ஐஎன்டிஏ செப்பரேட்டாக இருக்கும்.